ஹலோ கைஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்தெந்த விஷயங்களெல்லாம் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம், எந்தெந்த விஷயத்தெல்லாம் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான புரிதலே இல்லை. கண்மூடித்தனமாக எல்லா விஷயங்களையுமே எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. அதுலேயும் முக்கியமாக இந்த 6 விஷயங்களை வெளியில் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த 6 விஷயங்கள் என்னங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது, your salary and your financial situation. உங்களோட சேலரி என்ன, உங்களோட மாத வருமானம் என்னங்கிறத யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. உங்கள் சேலரி என்னங்கிறத வெளியே சொன்னீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத மன வருத்தங்களையும் உண்டு பண்ணும். அதே மாதிரி உங்கள் கரண்ட் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் என்னங்கிறத யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. அது நல்ல நிலையில இருந்தாலும் சரி, இல்லை மோசமான நிலையில இருந்தாலும் சரி, அது என்னங்கிறத மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நல்ல நிலையில இருந்தா அது எப்படி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கறத யோசிங்க. மோசமான நிலையில இருந்தா அது எப்படி சரி பண்றது அப்படின்னு நீங்களாவே யோசிங்க. அதை விட்டுட்டு உங்க ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் மோசமா இருக்குன்னு அதை மற்றவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்றதால பைசாக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. அதை உங்களால மட்டும்தான் சரி செய்ய முடியும். ஸோ இனிமே உங்க மாத வருமானம் என்ன, உங்க ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் என்னங்கிறத மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அடுத்ததா இரண்டாவது, your relationship. நீங்க யாரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னு எப்பவுமே வெளியில சொல்லாதீங்க. அதுலயும் முக்கியமா இந்த டீனேஜ்ல வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை சொல்லலாம். அதாவது 13ல இருந்து 19 வயசு, இதைத்தான் டீனேஜ் அப்படிங்கிறாங்க. இந்த வயசுல தான் உங்களுக்கு அதிகப்படியான லவ், கிரஷ், அஃபெக்ஷன் இது எல்லாமே ஏற்படும். இந்த வயசுல தான் உங்களுக்கு ஹார்மோன்கள் அதிகமா சுரக்கும். ஆனா இந்த வயசுல வரக்கூடிய எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே 90% சக்சஸ் ஆகிறதே கிடையாது அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. ஏன்னா மினிமம் 20 வயசுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த வெளி உலகத்தையே பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. இதுக்கப்புறம் தான் நிறைய மனிதர்களை சந்திப்பீங்க, நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் ஒரு சரியான நபரையும் ஒரு சரியான ரிலேஷன்ஷிப்பையும் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். ஒருவேளை அப்படியே இருந்தாலுமே நீங்க யாரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க மற்றவங்க கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இதனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வரும். ஸோ எப்பவுமே நீங்க யாரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அடுத்ததா மூணாவது, your weakness and fear. உங்களுக்குன்னு சில வீக்னஸ் இருக்கலாம், உங்களுக்குன்னு சில பயம் இருக்கலாம். இதையுமே நீங்க மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எது மேலேயாவது பயம் இருந்தா அது எப்படி ஓவர் கம் பண்றது, அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது, என்ன பண்ணா அந்த பயம் நம்ம கிட்ட இருந்து போகும் அப்படின்னு நீங்களா தான் யோசிக்கணும். அதை வெளியில சொல்றதால உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா சொல்ல போனா உங்களோட பயத்தையும் வீக்னஸையும் வச்சு அவங்க இன்னுமே உங்களை பழி வாங்க தான் பார்ப்பாங்க. ஸோ எப்பவுமே உங்களோட வீக்னஸ் என்ன, உங்களோட பயம் என்ன அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அடுத்ததா நாலாவது, your marriage problems and family problems. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை வெளியில சொல்லவே கூடாது. நீங்க அதை மற்றவங்க கிட்ட சொல்றதால அந்த பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக தான் ஆகுமே தவிர சரியாகாது. இந்த மாதிரி இதை பத்தி நீங்க எத்தனை பேர்கிட்ட சொல்றீங்களோ அத்தனை தடவை அது பெருசாகுமே தவிர சரியாகாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்க லைஃப் பார்ட்னர் கூட இருக்க பிரச்சனைகளை யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. அது உங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, அதை நீங்க சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. பிரச்சனைகள் இருந்தா அதை நீங்களாவே சால்வ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க லைஃப் பார்ட்னரை மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுத்து பேசாதீங்க. உங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா என்னைக்குமே ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட அவங்கள விட்டு கொடுத்து பேசிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினருக்கிடையே பிரச்சனைகள் இருக்கலாம். உங்க அண்ணன் கூட, உங்க தங்கச்சி கூட, உங்க தம்பி கூட, இல்ல உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபர் கூட ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதையுமே நீங்க வெளியில யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்குள்ளேயே பேசி அதை சால்வ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அவங்களையுமே மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுத்து பேசாதீங்க. ஸோ இதுதான் நாலாவது பாயிண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா ஐந்தாவது, your philosophy and sentiments. உங்களுக்குன்னு சில நம்பிக்கைகள் இருக்கும், உங்களுக்குன்னு சில தனிப்பட்ட உணர்வுகள் இருக்கும். அதை தயவு செஞ்சு மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் இந்த விஷயங்களை நம்புறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. ஆனா உங்களுக்கு அது மேல நம்பிக்கை இருக்குங்கிற காரணத்தினால அதை நீங்க மற்றவங்க கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல மோட்டிவேட் பண்றவங்களை விட டிமோட்டிவேட் பண்றவங்க தான் அதிகம். நீங்க மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை கரெக்டா ஒரு நாள் விடாம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஆனா மற்றவங்க கிட்ட அதை நீங்க சொல்லும்போது இதெல்லாம் சும்மா மூட நம்பிக்கை அப்படின்னு உங்களை டிமோட்டிவேட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்களுமே அதை கரெக்டா ஃபாலோ பண்ணாம அவங்கள மாதிரியே அதே நிலைமையில இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா அமையும். உங்களோட நம்பிக்கைகளையும் சென்டிமெண்ட்ஸையும் முதல்ல எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட நம்பிக்கைகள், உங்களோட உள்ளுணர்வுகள் இது எல்லாமே உங்களுக்குள்ள இருந்தா போதும். கடைசியா ஆறாவது, your secrets. உங்களுக்குன்னு உங்களுக்குள்ள சில ரகசியங்கள் இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்ல உங்ககிட்ட மட்டும் சொல்றேன், உங்ககிட்ட மட்டும் சொல்றேன்னு சில பேர்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. அது பரவி பரவி கடைசியில எல்லாருக்கிட்டையுமே ஷேர் ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்க சீக்ரெட்டை சீக்ரெட்டா வைங்க, யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த 6 விஷயங்கள் தான் நம்ம எப்பவுமே யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாத விஷயங்கள். இந்த மாதிரி இந்த 6 விஷயங்களை நீங்கள் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் இருந்தாலே போதும். இதன் மூலமாக உங்கள் வருங்காலத்தில் வரக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகளை கூட உங்களால் தவிர்த்திட முடியும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் இந்த 6 விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.